சிபிஎம் முதல் மந்திரி ஒருத்தர் இருந்தார், பெரியவர், ஒரு வயசானவர். அவர் இருந்த காலத்துலேயே இது மாதிரி தான் கிளப்பி விட்டாங்க. இப்போ இந்த எம்புரான் படத்தில் பீதியை கிளப்புறது மாதிரி இந்த அணை உடைய போகுது, முல்லை பெரியாருன்னே முதல்ல சொல்லியிருக்காங்க. அப்புறம் இதை பார்த்து இன்னொரு பேரை ஒரு சொல்லி இந்த அணை உடைய போகுது, இப்போ கேரளாவுக்கு பெரிய ஆபத்து இருக்கும், ஒரு பீதியை கிளப்பியிருக்கான். அந்த பொதுமக்கள் பார்க்குறவங்களுக்கு என்ன இருக்கும்?
வைக்கம் நினைவு நாளுக்கு வந்து நம்மளுடைய முதல்வர் அங்கே போயிருந்தார். அந்த நேரத்தில் வந்து இந்த முல்லை பெரியாரை பற்றி பேசுவார்னு பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அதை பேசலை. அதெல்லாம் பார்க்குறப்போ இவங்க வந்து தமிழர்களுக்காக இல்லையோன்ற ஒரு கேள்வி எழுது.
பினராயி விஜயன் முதலமைச்சர் வருத்தப்படுவார், மலையாளியுடைய கோபம் வரும். தமிழர்களை எப்படி ஏமாற்றிக்கலாம், போகலாம் வரலாம், எப்படி நம்ப வைக்கலாம், ஏமாற்றிடலாம். மலையாளிகளை அப்படி செய்ய முடியாதுல்ல. நீங்கள் ஒரு சட்டத்தை இயற்றினாலே உங்கள் ஆர் ரவி கையெழுத்து போட மாட்டேங்கிறார், ஆளுநர் ரவி, அது பாட்ட கிடக்குது. இங்கே கண் துடைப்பு வேலை நம்ம மக்களை ஏமாத்துறதுக்கு 2026 தேர்தல் பிரச்சாரத்தை சட்டசபையில் பண்ணியிருக்காரு ஸ்டாலின். ஒரு தேர்தல் பிரச்சாரத்துக்காக கச்சத்தீவை பயன்படுத்துனாங்களே தவிர கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்ற அக்கறையில் ஒன்றுமே இல்லை. போலித்தனம், எல்லாம் நடிப்பு.
இல்லை, ஏதோ ஒப்பந்தம் போட்ட போது திமுக உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் கடுமையாக எதிர்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்திலையும் இதையும் சொல்றாரு.
அதை பற்றி பேசினா ரொம்ப அசிங்கமாக போயிடும். எதிர்த்து விட்டு வெளிநடப்பு பண்ணிட்டாங்க ஓட்டு போடாமல். நம்ம ஒரு மிக கொடிய ஒடுக்குமுறை மன்றம் என்பது நாடாளுமன்றம் தான். நம்ம செயற்கையாக சிறுபான்மையாக்கப்பட்டு ஒதுக்கப்பட்ட ஒரு இடம் தான். தமிழ் இனத்தின் ஜனநாயக பறிப்பு கூடம் அது. நம்ம 39 தான், 8 கோடி ஜனத்தொகை இருக்கும், மக்கள் தொகை இருக்கும், 39 தான். அவங்க 543 பேர் இருக்காங்க. எல்லாம் இந்திக்காரங்க மட்டுமே 225 பேர் எம்பியாக இருக்கான். 10 மாநிலங்களில் எம்பி மொத்தம் கூட்டினாக்க 225 பேர் வருது. குரல் கொடுக்கலாம், பேசலாமே தவிர நீங்கள் எதுவும் சாதிக்க முடியாது பார்லிமெண்ட்டில் போய்.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவர் ஐயா பெ. மணியரசன் அவர்கள். சார் ஐயா வணக்கம். ஐயா நலமா இருக்கீங்களா ஐயா?
வணக்கம் தம்பி. வணக்கம் வணக்கம். நலமே நலமே. நீங்கள் நலமா?
நலமா இருக்கேன் ஐயா.
சொல்லுங்கள்.
மலையாளத்திலிருந்து வந்த ஒரு திரைப்படம் எம்புரான்ற திரைப்படம், மோகன்லால் நடித்த ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்துல தமிழர்களை தீவிரவாதிகள் போல சித்தரித்து காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மதுரை உசிலம்பட்டியை சார்ந்த விவசாயிகள் பெரும் அளவுல போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. என்ன நடக்குது ஐயா?
நம்ம அந்த கேரளாவில் வந்து எப்போவுமே தமிழர் எதிர்ப்பு என்பது அவங்களுக்கு எல்லா கட்சிக்கும் இருக்கும். கம்யூனிஸ்ட்டு, காங்கிரஸ் வேறுபாடே இல்லை அங்கே. தமிழர்களை ஒரு பகை இனமாக கருதுவார்கள். இப்போ அவங்களுடைய ஒரு தொழிற்சாலை அல்லது மருத்துவமனை கழிவுகள் இருக்குன்னா கொண்டாந்து தமிழ்நாட்டில் கொட்டுவாங்க.
ம்
அது காங்கிரஸ் ஆட்சியாக இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்ட் ஆட்சியாக இருந்தாலும் சரி, அது மாதிரி ஒரு ஒரு ஏதோ ஒரு பகையாக தான் அவங்க கருதுவாங்க.
ம்
அந்த மாதிரி விஷயங்கள் தான் முல்லை பெரியார் வந்து பொய் சொன்னார்கள். அதோ உடைய போது, அதோ உடைய போது, ஏதோ போட போகுதுன்னு எல்லாம் பண்ணி அது புதுப்பிக்கப்பட்டு சீர் வலுப்படுத்தப்பட்ட பிறகும் பொய் சொல்லிகிட்டு இருக்காங்க.
ம்
ஆனால் உச்சநீதிமன்றம் வந்து அதில் வல்லுநர் குழு அனுப்பி பார்த்துட்டு அணை வலுவாக இருக்குது, அதில் வந்து இப்போ 142 அடி தண்ணி தேக்கலாம், பக்கத்தில் அதோட இணைந்தது ஒரு பகுதி இருக்குது, பேபி டேம்னு பேர், சிற்றணைன்னு சொல்கிறது. இணைந்த பகுதி தான் அது, தனியாக ஒன்றும் இல்லை. அது ஒரு பகுதிக்கு கீழே கொஞ்சம் உயரம் கம்மியாக இருக்கும், அது அவ்வளோதான். அதில் கொஞ்சம் பலப்படுத்திட்டு நீங்கள் 152 அடியே தேக்கலாம். மொத்தம் தேக்கக்கூடிய அளவு 152 அடி. 152 அடி தேக்கலாம் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிடுச்சு. வழங்கிட்டு அவங்க ஒரு பொதுவான ஒரு வல்லுநர் குழுவும் போட்டாங்க. மாதா மாதம் போய் ஆய்வு பண்ணி சொல்லுங்கள், ரிப்போர்ட் கொடுங்க, அணை வலுவாக இருக்கான்னு. அந்த குழு ரிப்போர்ட் மாதம் மாதம் தேவைப்படும் போதெல்லாம் போய் பார்த்துட்டு நம்ம அணை வலுவாக இருக்குன்னு தான் சுற்றி அறிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்குது. அதுலெல்லாம் ஒன்றும் இல்லை. அது அதே சமயம் உச்சநீதிமன்ற சொன்னபடி தீர்ப்பின்படி அந்த பேபி டேமை வலுப்படுத்துறதுக்கு கல் சரளை அது இது கொண்டு போனவங்கள, செங்கல் இதெல்லாம் கொண்டு போனவங்க லாரி, நம்ம தமிழ்நாடு அரசனுடைய லாரியை மடக்கி வச்சுக்கிட்டு ஸ்டேஷனில் பறிமுதல் பண்ணிட்டாங்க. அங்கேயே போட்டாங்க. அது வனத்துறை அனுமதி இல்லாமல் போகுது, அனுமதி நான் கொடுக்க முடியாது, அனுமதி கொடுங்கன்னு கேட்டு பார்த்தாங்க, அனுமதி கொடுக்கல. அன்றிலிருந்து இன்று வரை அனுமதி கொடுக்கல. இப்போ வந்து அந்த கட்சியோட அந்த ஆட்சியோட இவங்க கூட்டணியில் இருப்பாங்க. திமுக இருக்கும், எல்லா கட்சியும் இருப்பாங்க. அங்கே சிபிஎம் இருக்கும், இங்கே சிபிஎம் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் இது ஒரு உச்சநீதிமன்ற தீர்ப்பு. அதன்படி அந்த பேபி டேமை வலுப்படுத்துறதுக்கு லாரியில் பொருள் ஏற்றிக்கிட்டு போகிறாங்க. அதை பறிமுதல் பண்ணி வச்சுக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன்லேயே வச்சுட்டாங்க. அதை வலுப்படுத்த முடியாமல் பண்ணிட்டாங்க. ஒரு 4 மரம் வெட்டணும், அதில் அந்த 4 மரம் வெட்ட முடியாது அப்படின்ட்டாங்க. வனத்துறையெல்லாம் வெட்டவே கூடாதுன்ட்டு. அவ்வளவு கெட்ட நோக்கம் கொண்டவர்கள் அவர்கள். கம்யூனிசம் பேசுவாங்க, இந்திய தேசியம் பேசுவாங்க, காங்கிரஸில் கம்யூனிஸ்டில் எல்லாம் இருப்பாங்க. அவ்வளவு குறுகிய இனவெறியர்கள் அவர்கள். இப்போ இன பாதுகாப்பு தேவை தான். இதில் என்ன, இது இனவெறி தானே இது. இப்போ அந்த தண்ணீர் வந்து முல்லை பெரியார் தண்ணீர் வந்து அவங்களுக்கு அது பயன்படாத இடத்துல இருக்கிறதுனால அந்த காலத்தில் வெள்ளைக்காரன் ஆட்சியில் நமக்கு அதை அணை கட்டி இங்கே திருப்பி விட்டாங்க. ஒரு மலைக்குள்ளே குழா போட்டு கொண்டு வந்தாங்க. அதை வந்து தான் அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பொய் புரட்டை அவர் சிபிஎம் முதல் மந்திரி ஒருத்தர் இருந்தார், பெரியவர், ஒரு வயசானவர். அவர் இருந்த காலத்துலேயே இது மாதிரி தான் கிளப்பி விட்டாங்க. காங்கிரஸ் இருந்தாலும் இது மாதிரி தான் பண்ணுறாங்க. இப்போ இந்த எம்புரான் படத்தில் இது வந்து பீதியை கிளப்புறது மாதிரி இந்த அணை உடைய போகுது, முல்லை பெரியாருன்னே முதல்ல சொல்லியிருக்காங்க. அப்புறம் இதை பார்த்து இன்னொரு பேரை ஒரு சொல்லி இந்த அணை உடைய போகுது, இப்போ கேரளாவுக்கு பெரிய ஆபத்து இருக்கும், ஒரு பீதியை கிளப்பியிருக்கான். அந்த பொதுமக்கள் பார்க்குறவங்களுக்கு என்ன இருக்கும்? இது போல் அதுக்கு வந்து அது சென்சாரில் அதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. ஒரு உச்சநீதிமன்ற தீர்ப்புப்படி செயல்பட்டுக்கிட்டு இருக்க அணை முல்லை பெரியார் அணை, அதுக்கு வந்து இவங்க தீர்ப்பை பற்றினா கவலைப்படாமல் சட்டம் பண்ணாமல் பண்ணிகிட்ருக்காங்க. அது ஒரு இனவெறி கூட்டமாக அங்கே இருக்குது. கம்யூனிஸ்ட் கட்சியும் இனவெறி கட்சியாக இருக்குது கேரளாவில்.
இது காங்கிரஸ் கட்சி இனவெறி கட்சியாக இருக்குது, எல்லாம் அங்கே இருக்குது.
ம்.
அதுக்கு ஈடு கொடுக்குற அளவு இன தற்காப்பு அரசியல் தமிழ்நாட்டில் இல்லை.
இல்ல.
இது அவங்களோட உறவு கொண்டாடக்கூடிய திராவிட கட்சி இங்கே திமுக இருக்குன்னாக்க அவங்களுக்கு திராவிட பங்காளி அவன் மலையாளி.
ம். ம். ம்.
நம்ம தான் உள்ள மனசுக்குள்ளே பகையாளி தமிழன் தான் திராவிடனுக்கு.
புரியுது.
அவர்களுக்கு அவங்க வந்து பங்காளி. அதனால் அவங்க பங்காளி எடுத்துக்கிட்டால் எடுத்துக்கிட்டோம், அதில் ஒன்றும் இப்போ என்ன, இப்போ கருணாநிதி இருந்தாலும் ஸ்டாலின் இருந்தாலும் யார் இருந்தாலும் எம்ஜிஆர் இருந்தாலும் எல்லாமே அவங்க விட்டு கொடுத்தாங்க, கேரளாவுக்கு விட்டு கொடுத்தாங்க.
ம். சமீபத்துல கூடங்க ஐயா, இந்த வைக்கம் நினைவு நாளுக்கு வந்து நம்மளுடைய முதல்வர் அங்க போயிருந்தாரு. அந்த நேரத்துல வந்து இந்த முல்லை பெரியாரை பத்தி பேசுவார்னு பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா அதை பேசல. அதெல்லாம் பாக்குறப்போ இவங்க வந்து தமிழர்களுக்காக இல்லையோன்ற ஒரு கேள்வி எழுது.
இல்லை, அவர் அதில் பேசினோம்னா அவர் முகம் வருத்தப்படும்ல, முகம் அவங்க அவங்க பினராயி விஜயன் முதலமைச்சர் வருத்தப்படுவார், மலையாளியுடைய கோபம் வரும்.
ம்.
அது அவங்களோட ஒரு பங்காளி உறவு இருக்குது.
ம்.
தமிழர்களை எப்படி ஏமாற்றிக்கலாம், போகலாம் வரலாம், எப்படி நம்ப வைக்கலாம், ஏமாற்றிடலாம். மலையாளிகளை அப்படி செய்ய முடியாதுல்ல.
ம்.
அதனால் அங்கே எச்சரிக்கையாக இருப்பாங்க.
ம்.
நம்மள்கிட்ட கதை பலதை பேசி நம்மளை ஏமாற்றிக்கலாம். நம்ம ஏமாந்த கூட்டம், தமிழ் கூட்டங்கிறது ஒரு ஏமாந்த கூட்டம்.
ம்.
அதனால் தைரியமாக இருப்பாங்க. திமுக இருந்தாலும் சரி அதிமுக இருந்தாலும் தமிழர்களை எதுவும் சொல்லி ஏமாற்றிக்கலாம்ப்பா அப்படின்ட்டு இருப்பாங்க.
ம்.
அந்த நிலை தான் இன்றைக்கி இருக்கிறது. நமக்கு பல வகையில் எல்லா இடத்துலையும் பாதிப்பு வருது. அந்த கேரளாவில் வந்திருக்க பாதிப்பும் அதுதான். அந்த அணையை விரைவில் அவங்க உடைக்கணுங்கிறது தான் அவங்களுடைய திட்டம்.
ம்.
முல்லைப்பெரியாறு அணையை உடைச்சிட்டு அதனால ஆபத்து வரப்போகுதுன்னு சொல்லி உடைச்சிட்டு புதுசாக கட்டித்தரேன்னு சும்மா பொய் சொல்கிறாங்க, கட்டவே மாட்டாங்க.
ம்.
அவங்களுக்கு இடுக்கி அணைக்கு தேவை தண்ணி தேவைப்படுது. இடுக்கியில் ஒரு 70 டிஎம்சிக்கு மேலே கொள்ள ஒரு அணை இருக்குது.
ஓகே.
அது அங்கே இது இல்லை, அங்கேயும் தனியாக வாய்க்கால் வெட்டி தனியாக அங்கே கொண்டு போகலாங்கிறதும் அது அவங்க சூழ்ச்சி திட்டம் அதுதான்.
ம்.
அப்போ ஒரு இப்போ இங்கே மட்டும் இல்லை, செண்பகலட்சுமி அணைன்னு தம்பி அதை நமக்கு வந்து 4-5 மாவட்டங்களுக்கு பாசனம் வந்தது. அந்த பகுதியில் ராமநாதபுரம் மாவட்டம், அந்த திருநெல்வேலி, இதுக்கெல்லாம் திருநெல்வேலி மாவட்டத்துக்கெல்லாம் அந்த செண்பகவல்லி அணையில் தண்ணி நம்ம பணமே கொடுத்து, நம்ம அரசு பணம் கொடுத்து உயர்நீதிமன்றத்துலேயும் நீங்கள் கட்டலாம்லாம் சொல்லி அதை செயல்படுத்த மறுத்துட்டாங்க அவங்க.
ம்.
அது அப்படியே கிடக்கு. செண்பகவல்லி தண்ணி வந்து நமக்கு அங்கே வேஸ்ட்டாக போகிறது, அவங்களுக்கு ஒன்றும் பயன்படுறதில்லை. அது அந்த மலை பகுதியில் நம்ம பகுதியில் திருப்பி விடலாம்.
ம்.
அதை வந்து தடுத்து வச்சுட்டாங்க. அப்படியே வேஸ்ட்டாக இருக்குது.
ம்.
அது அந்த மாதிரி எங்கே இருந்தாலும் சரி, அது அவர்கள் வந்து ஒரு இன விரோதத்தோடு நம்மளை பார்ப்பாங்க.
ம்.
ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம அண்டை அயல் இனங்கள் ஒருத்தர் ஒருத்தர் உதவிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
இங்கே நமக்கு இன தற்காப்பு அரசியல் இல்லை, இன தற்காப்பு அரசியல் இல்லை.
ம்.
திமுக வந்து திராவிடம்னு சொல்கிறோம். அண்ணா திமுக வந்து ஒரு கையாலாகாத ஒரு சுயநல கூட்டம். அது அது வந்து தனக்கு என்ன கிடைக்கும் ஏது கிடைக்குங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கிற ஆட்கள் தானே தவிர ஒரு உரிமையை மீட்கணும் அப்படிங்கிற மன எழுச்சியோ, இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கெல்லாம் வந்து நம்ம உரிமையை மீட்கணுங்கிற ஒரு மன எழுச்சி உந்துதல் எதுவுமே கிடையாது.
ம். ம். ம்.
இது லாட்ரி சீட்டில் அடிச்சது இந்த பதவி, முதல் மந்திரி பதவி, இதை வச்சுக்கிட்டு ஓட்டணும், கதையை ஓட்டணும்னா அதுக்கு என்னென்ன தந்திரங்கள் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஆட்கள்.
ம்.
இப்போ இதை வந்து நம்ம அவங்கள குறை சொல்கிறோம்.
ம்.
நம்ம தமிழன் தமிழச்சி இதை எப்படி அனுமதிக்கிறாங்க நம்ம மக்கள்?
ம். இல்ல, பெருசா எந்த கட்சிகளுமே கூட இந்த படத்துக்கு எதிராக போராடல.
கட்சி ஒன்றும் இல்லை, மக்கள் கட்சிக்கு அப்பால் பட்டு நம்ம இனம், நம்ம தமிழ்நாடு, நம்ம மக்கள் விவசாயிகள், நம்ம வேளாண்மை பாதிக்கப்படக்கூடாது, குடிதண்ணீர் தேவை நமக்கு என்று ஒரு இந்த கட்சிகள் சரியில்லை, அவனை கண்டிக்கணும், விமர்சிக்கணும் அப்படிங்கிற ஒரு எழுச்சி தமிழ்கிட்ட இருக்கும்ல.
ம்.
இப்போ நாங்கள் இந்த நீங்கள் நான் சொல்கிற அந்த ஊர்வலத்தை நானும் பார்த்தேன். விவசாயிகள் நம்ம பாலசிங்கம் அவங்கெல்லாம் முன்முயற்சி எடுத்து செஞ்சுருக்காங்க. அது பெரிய விஷயம், பாராட்ட வேண்டிய விஷயம் அது.
ம்.
கேரளாவை கண்டித்து அந்த பேரணி நடத்துகிறாங்க அவங்க, நம்ம எல்லையில் நடத்துகிறாங்க.
ம்.
அது நல்ல விஷயந்தான் அது.
ம்.
அது வந்து இப்போ நாங்கள் ஏற்கனவே முல்லை பெரியார் விஷயம்லாம் கடுமையாக வந்தபோது நாங்கள் தமிழ்நாடு தழுவிய அளவில் தமிழ்நாடு நம்ம தமிழ் தேசிய பேரியக்கம்லாம் போராட்டம் நடத்தோம். தஞ்சாவூர் போக்குவரத்தெல்லாம் பண்ணணும், மலையாளி கடையை மூட சொல்லிலாம் பெரிய அளவுக்கு சென்னை அங்கங்கே ஆலு காசெல்லாம் மூட சொல்லி போராட்டம் பண்ணி கைது பண்ணாங்க நம்ம தோழர்கள் எல்லாம்.
ம். ம்.
அந்த மாதிரி தமிழ்நாடு தழுவியதாகவும் அதை மாற்றணும்.
ம்.
அப்படி நம்ம ஒரு 4-5 மாவட்டம் இருக்கா அங்கே போகுதுப்பா, மதுரை திண்டுக்கல் அது இதுன்னு சொல்லிட்டு ஒதுங்கக்கூடாது. நம்ம வந்து ஒரு விழிப்புணர்ச்சி இல்லைன்னா நம்ம இப்போ நமக்கு இப்போ காவேரியில் பிரச்சனை வந்தால் அப்புறம் அவங்க வர மாட்டாங்க.
ம்.
முல்லை பெரியாருக்கு நம்ம போகணும், காவேரிக்கு அவங்க வரணும். எல்லாரும் எல்லா இடத்துக்கும் அப்படி ஒரு ஒருத்தருக்கும் ஒரு பிரச்சனையில ஒரு ஒற்றுமை, இன ஒற்றுமை போடு நம்ம இருக்கணும் அப்படிங்கிற விழிப்புணர்ச்சி நம்ம மக்கள்கிட்ட, நம்ம இளைஞர்கிட்ட போதிய அளவில் இல்லை.
ம். ம்.
அதுதான் இவங்கெல்லாம் தேர் ஓட்டிகிட்டு இருக்காங்க.
ம்.
ஸ்டாலினோ எடப்பாடியோ தேர் ஓட்டுறது என்னன்னா, இதெல்லாம் கேட்டால் சில பேர் சொல்லி பேசிகிட்டு இருப்பாங்க.
ம்.
மக்களை நம்ம வேறு பணம் கொடுத்து ஓட்டு வாங்கிட்டு போயிடலாம், பணம் கொடுத்து லாரியில் அழைச்சிட்டு போய் பெரிய கூட்டத்தை கூட்டிடலாம் லட்சக்கணக்கில் அப்படிங்கிற நம்பிக்கையில் உள்ள செட்டு அதெல்லாம்.
ம். ம். ம்.
இப்போ அதுக்கு ஏன் இடம் கொடுக்குறோன்னு கேட்குறேன்.
ம்.
நம்ம படிக்கிறீங்க, விவரங்கள் வந்துட்டீங்க, நிறைய படிப்பு படித்த பையங்க இருக்கீங்க, ஆணும் பொண்ணும் இருக்கீங்க. இப்போ இதை வந்து கடுமையாக அருவருக்க வேண்டாமா? அதை அருவெடுத்து நம்ம உரிமைக்கு குரல் கொடுக்க வேண்டாமா?
ம்.
அதைத்தான் நம்ம கற்றுக்கணும், அதை பேசணும்.
ம்.
அவர்களை குறை சொல்லுவதை மட்டும் நின்றுனாக்கா பிரயோஜனமே இல்லை. அது எதை நமக்கு அவங்க குறை சொல்கிறது மகிழ்ச்சி மாதிரி போயிடும்.
ம்.
நம்ம அதில் தன்னை திருத்திக்கணும். தன் திறனாய் வேணும்.
புரியுது.
தமிழன் தமிழச்சிக்கு தன் திறனாய் வேணும்.
ம். ம்.
எந்த இடத்துலையும் இந்த மாதிரி ஏமாளி கும்பல் இல்லைங்க. ஆந்திராவிலையும் சரி, கர்நாடகாவிலையும் சரி, எங்கேயும் இப்படி அவன் இனத்தை விட்டு கொடுத்து பேச மாட்டாங்க. தமிழ்நாடு தான் அப்படி இருக்குது.
ம்.
அதனால் இளம் தலைமுறை எழுந்து இதில் வந்து தலையிட்டு பேசணும், வீதிக்கு வர வேண்டும்.
ம். இந்த முல்லை பெரியாறு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழருக்கும் இந்த மலையாளிகளுக்குமான அந்த இன பகைன்றது உருவாச்சுங்களா? இல்ல அதுக்கு முன்னாடியில இருந்து இருந்தது?
அது எப்போவுமே இருக்கும். அது எப்போவுமே அவங்களுக்கு நமக்கு அந்த பிரச்சனை முல்லை பெரியார் மட்டும் இல்லை, எப்பொழுதும் அவங்க நம்மளோட இணக்கமாக இருக்க மாட்டாங்க.
ம். ம். ம்.
அவர்கள் வந்து அந்த பக்கம் ஆரியத்தின் பக்கம் சாய்வாங்க, அந்த பக்கம் தான் அவங்க எல்லாம் இருப்பாங்க.
ஓ!
நமக்கு ஏதோ பகை மாதிரி நினைப்பார்கள் அவர்கள்.
ம். ம். புரியுதுங்கய்யா.
நம்ம ஆட்கள் போய் அங்கே பல வருஷங்களாக இருக்கு. இன்றைக்கி கேளுங்க, இது ரேஷன் கார்டு கொடுத்துருக்காங்க, குடும்ப அட்டைன்னு கேளுங்க, கொடுக்க மாட்டாங்க.
ம்.
கணக்கில் சேர்க்கவும் மாட்டாங்க சென்சஸில் நம்ம ஆளுகளை.
ஓ!
இப்போ நீங்கள் 10 வருஷமாக போயிருப்பாங்க, அங்கே 15 வருஷம் போயிருக்கவங்க இருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு குடும்ப அட்டை கிடைக்காது, இங்கே எல்லோரும் கிடைச்சிரும்.
ம்.
அடுத்தது நம்ம சொல்கிறது இப்போ நீங்கள் அவங்க ஓணம் பண்டிகைக்கு விடுமுறை, அரசு விடுமுறை இங்கே விடுது தமிழ்நாட்டில்.
ம்.
முதல்ல 2-3 மாவட்டம் விட்டாங்க, இப்போ விரிவு பண்ணிட்டாங்க, முழு விடுமுறை விடுறாங்க ஓணம் பண்டிகைக்கு.
ம்.
நம்ம பொங்கலுக்கு அவங்க விடுமுறை விடுறதில்ல.
ம்.
தைப்பொங்கல் நாளுக்கு ஒரு நாள் விடலாம்ல, மறுத்துட்டாங்க. அப்புறம் எல்லோரும் பேசின பிறகு என்னாச்சுன்னா மறு ஆண்டுலேருந்து என்ன பண்ணுறாங்கன்னாக்க, அன்னைக்கு விரும்பினாக்க தமிழர்கள் பொங்கல் விடுமுறை எடுத்துக்கிட்டு வேறு ஒரு நாளில் வேலை செய்யணும்.
ஆப்ஷனல் லீவுன்ற மாரி.
ஆப்ஷன் ஆல்டர்னேட்டிவாக வேலை, மாற்று வேலை நாளை வைத்துக்கொள்ள அளவுக்கு விடுமுறை எடுத்துக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்கான்.
ம். ம். புரியுது.
நீங்கள் நிபந்தனையற்று ஓணம் பண்டிகைக்கு விடுமுறை கொடுத்துருக்கீங்க.
ம்.
இப்போ உகாதி பண்டிகைக்கு அப்படி விடுமுறை.
ம்.
ஆந்திராவில் கர்நாடகத்தில் தமிழர் திருநாளுக்கோ தமிழ் புத்தாண்டு பிறப்புக்கோ விடுமுறை கிடையாது.
ம்.
அப்போ எப்படி இருக்காங்க பாருங்கள்.
புரியுதுங்க.
உகாதிக்கு ஒரு பெரிய வர்ணிப்போட வாழ்த்து சொன்னார் ஸ்டாலின், பார்த்தீங்களா?
ம்.
ஒரு புரட்சிகர திருநாள் மாதிரி சொல்கிறார் உகாதியை.
ஆமா.
ஏன்னா தெலுங்கர் கன்னடர் வருஷ பிறப்புங்கிறதுனால அவருக்கு உரியதாக இருக்கலாம்.
ம்.
அவர் சொல்கிறார், அப்படி சொல்கிறாரு.
ம்.
தமிழ் புத்தாண்டுக்கு கூட தமிழ் புத்தாண்டே எதுவும் கடைபிடிக்கிறது இல்லை இப்போ அவங்க தை ஒன்றுன்னாங்க, என்ன குழம்பிட்டாங்க.
ம். எதுன்னே தெரியாம போயிடுச்சு. 2 இருக்கிறதுனால இதுவா அதுவா?
தை ஒன்றா சித்திரை ஒன்றா அப்படிங்கிற பிரச்சனை இல்லாமல் அதை கண்டுக்கிறதே இல்லை ஸ்டாலின்லாம்.
ம்.
இப்போ சீரழிச்சு விட்டாங்க தமிழ் புத்தாண்டுங்கிறதே சீரழிச்சு விட்டாங்க.
ம். ம்.
இந்த மாதிரி இங்கே திராவிட கும்பல் வந்து இது சாதாரண இல்லை.
ம்.
இதையெல்லாம் விட்டுக்கிட்டு அந்த கட்சிகளில் இருந்துக்கிட்டு பதவி பட்டம் வாங்கிட்டு தெரியறது அடிமைகளாக இருந்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
சரி, நம்ம பிள்ளைகள் இளைஞர்களாவது இந்த மாதிரி பதவி பணம் விளம்பரம் ஆசைப்படாத இளைஞர்கள் கருத்துக்களை கூறணும், பேசணும், வீதிக்கு வரணும்.
ம்.
இப்படி பண்ணால் நம்ம தனியப்பட்டு போயிடுவோம் அப்படிங்கிற அச்சம் ஸ்டாலினுக்கோ எடப்பாடிக்கோ வரணும்.
ம்.
அப்படிப்பட்ட இது வரலாமல் ஒன்றும் பண்ணவே முடியாது.
ம். புரியுது. ஏன்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து கச்சத்தீவை மீட்க சொல்லி பிரதமருக்கு கோரிக்கை விட போறதா சொல்றாங்க. அரசு முறை பயணமா வந்து கொழும்புக்கு போகக்கூடிய அந்த பிரதமருக்கு அவர்கள் வந்து கோரிக்கை வைக்க போறதா சொல்லியிருக்காரு. கச்சத்தீவு மீட்கப்படுமா என்ற கேள்வி இருக்குங்க.
இல்லை, 1974 கொடுத்தாங்க.
ம்.
இது வரைக்கும் ஏன் மீட்கலை திமுக சாதனை தலைவர்கள்? கடலையே புரட்டி எடுக்கக்கூடிய ஒரு இமயமலையவே புரட்டி எடுக்கக்கூடிய ஒரு கருணாநிதி, வரலாற்று நாயகர்கள்.
ம்.
ஏன் நீங்கள் வந்து இது வரைக்கும் மீட்கலை? குற்றவாளி நீங்கள் இல்லையா?
ம்.
1974 கருணாநிதி முதல்வராக இருக்கும்போது தான் கொடுத்தாங்க.
ம்.
உறுதியாக நின்று தடுக்கலை, சம்பிரதாயத்துக்கு எதிர்த்தார், சம்பிரதாயத்துக்கு சட்டப்பேரவை தீர்மானம் போட்டார்.
ம். ம்.
மற்றபடி அதை உறுதியாக நின்று எதிர்க்கவே இல்லை. அது அப்போ ஒரு அதை எதிர்த்து பெரிய போராட்டமோ எதுவுமே பண்ணலை, சும்மா அது பண்ணிகிட்டு இருந்தார்.
புரியுது.
இப்போ வந்து வழக்கு போட போகிறேன், அதை போட போகிறேன், இதை பண்ண போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. நீங்கள் இது பண்ணுங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது பாருங்க. இதெல்லாம் பல தடவை சட்டமன்றத்தில் இது மாதிரி தீர்மானம் ஏற்கனவே பல தடவை போட்டாச்சு.
ம்.
யார் அந்தம்மா ஜெயலலிதா போட்டுருச்சு, ஓபிஎஸ் கூட இருக்கும்போது போட்டிருக்காரு. அதை பற்றிலாம் அவங்க சட்டம் பண்ணுறது இல்லை.
ம்.
அந்த தீர்மானத்துக்கு என்ன மதிப்பு இருக்குது, மரியாதை இருக்குது?
புரியுது.
நீங்கள் ஒரு சட்டத்தை இயற்றினாலே உங்கள் ஆர் ரவி கையெழுத்து போட மாட்டேங்கிறார், ஆளுநர் ரவி.
ம்.
அது பாட்ட கிடக்குது. உங்களுக்கு என்ன ஒரு தீர்மானம் என்ன? இங்கே கண் துடைப்பு வேலை. நம்ம மக்களை ஏமாத்துறதுக்கு 2026 தேர்தல் பிரச்சாரத்தை சட்டசபையில் பண்ணியிருக்காரு ஸ்டாலின்.
ம்.
2000 எல்லாரும் அதான் பண்ணிட்டு தான் அந்த எடப்பாடியும் அதை பயன்படுத்திக்குவார்.
ம்.
ஒரு தேர்தல் பிரச்சாரத்துக்காக கச்சத்தீவை பயன்படுத்துனாங்களே தவிர கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்ற அக்கறையில் ஒன்றுமே இல்லை.
ம்.
போலித்தனம், எல்லாம் நடிப்பு. ஆமாம், இவர் தான் எல்லாம் வல்லவர்களாச்சு. நீங்கள் கூட்டணியில் தான் கேட்குறது தான். நீ கூட்டணியில் இருந்தல்ல, 10 ஆண்டு மன்மோகன் சிங் ஆட்சியில் 10 ஆண்டு திமுக கூட்டணியில் இருந்ததில்லை, டிஆர் பாலு எல்லோரும் மந்திரியாக இருந்தீங்கல்ல, வந்து கச்சத்தீவை ஏன் மீட்கலை?
ம். ம். இல்லை, அதாவது ஒப்பந்தம் போட்டபோது திமுக உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் கடுமையாக எதிர்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்திலே இதையும் சொல்றாரு.
அதை பற்றி பேசினா ரொம்ப அசிங்கமாக போயிடும். எதிர்த்து விட்டு வெளிநடப்பு பண்ணிட்டாங்க ஓட்டு போடாமல். வெளிநடப்பு பண்ணாக்க பார்லிமெண்ட்டில் ஒரு மறைமுகம் ஒத்துழைக்கிறது தானே.
ம்.
நீ எதிர்த்து ஓட்டில் போடணும். அப்படி போட்டாலும் அங்கே ஒன்றும் ஆக போகிறதில்ல. நமக்கு 39 பேருக்கு அங்கே என்ன இருக்குது? ஒன்றா போட்டாலும் நம்ம ஒரு மிக கொடிய ஒடுக்குமுறை மன்றம் என்பது நாடாளுமன்றம் தான்.
ம். ம்.
நம்ம செயற்கையாக சிறுபான்மையாக்கப்பட்டு ஒதுக்கப்பட்ட ஒரு இடம் தான்.
ம்.
தமிழ் இனத்தின் ஜனநாயக பறிப்பு கூடம் அது நாடாளுமன்றம் என்பது.
ம்.
நமக்கு 39 தான், 8 கோடி ஜனத்தொகை இருக்குது, மக்கள் தொகை இருக்கும்.
ம்.
39 தான். அவங்க 543 பேர் இருக்காங்க. எல்லாம் இந்திக்காரங்க மட்டுமே 225 பேர் எம்பியாக இருக்கான். 10 மாநிலங்களில் எம்பி மொத்தம் கூட்டினாக்க 225 பேர் வருது. அதனால் நம்ம குரல் கொடுக்கலாம், பேசலாமே தவிர நீங்கள் எதுவும் சாதிக்க முடியாது பார்லிமெண்ட்டில் போய்.
ம். ம்.
அங்கே உங்களுக்கு ஜனநாயகமே கிடையாது.
ம்.
செயற்கையான ஒரு ஒடுக்குமுறை கூடம் அது இந்த பார்லிமெண்ட்டு.
ம்.
அதனால் அதில் கூட நீங்கள் நேர்மையாக இல்லைங்கிறதானே தவிர வேறு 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 ஒன்றும் இல்லை. மக்கள் எழுச்சியாக வந்து போராடி அவங்களோடைய கூட்டணி நிற்கிறீங்க.
ம்.
இப்போ நான் கேட்குறேன், 99 இப்போ ஒரு விபி சிங் ஆட்சியில் கூட்டணி வச்சிங்க, குஜரால் ஆட்சியில் கூட்டணி வச்சிங்க, எல்லாம் பண்ணீங்க. இப்போ இவர் வாஜ்பாய் பிரதமராக இருக்கும்போது 99லேருந்து 2004 வரைக்கும் கூட்டணி மந்திரி சபையில் இடம் வச்சிங்க.
ம்.
முரசொலி மாறன் தான் முக்கிய பொறுப்பில் இருந்தார் மந்திரியாக. ஏன் அப்போ அதை மீட்கலை?
ம்.
அடுத்தது 2004லேருந்து 2016 வரைக்கும் மன்மோகன் சிங் ஆட்சியில், காங்கிரஸ் ஆட்சியில் கூட்டணி மந்திரி சபையில் இருந்தீங்க திமுககாரவங்க.
ம்.
ஏன் அதை மீட்கலை? அது ஏன் சொல்லலை, அதை பேசலை?
ம்.
இப்போ நம்ம பிள்ளைகள் தமிழன் தமிழச்சிக்கு இது தெரியணுங்க. எதை ஏமாத்துறாங்க, ஃப்ராடு வேலை பண்ணுறாங்கன்னு தெரியாமல் கச்சத்தீவை இவர் போட்டாரா அவர் போட்டாரா என்ன தர்க்கம் கிழிக்கிறேங்கிறேன்.
ம்.
எல்லாம் அவனுக்கு அடிமையாக, இந்த டெல்லிக்காரனுக்கு அடிமையாக இருந்துக்கிட்டு பணம் சம்பாதிக்கிறவங்க, அது பதவியை வச்சு தக்க வச்சுக்கிறவங்க, வேறு எதுவும் கிடையாது.
ம்.
இங்கே வந்து ஒரு பயம் இல்லை. இப்போ செல்வ பெருந்தகை காங்கிரஸ்காரர் பேசுகிறாரு, நாங்கள் வந்து இதுக்காக இல்லை, மீன் பிடிக்கிறதுக்காக அதை ஆதரிக்கமே தவிர மற்றபடி எல்லைங்கிறதுக்காக இல்லை. அதை தீட்டு வந்துடுமா தமிழர்கள்?
இல்ல கொடுத்தது சரிதான்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு.
ஆமாம், நம்ம பெரிய இடத்த நிலப்பரப்பை நம்ம வாங்கியிருக்கிறோம், அதை கொடுத்தாங்க.
ம்.
இந்த துணிச்சலாக செல்வ பெருந்தகை நம்ம இனத்துரோக பேச்சை பேச முடியல. தமிழ் இனத்தில் பிறந்த செல்வ பெருந்தகை ஏன் காரணம்?
ம். ம்.
நம்மளுடைய ஏமாளித்தனத்தை நம்பி தான் பேசுகிறாங்க.
ம்.
ஒவ்வொரு தமிழன் தமிழச்சி, நீ எந்த கட்சியில் இருக்க கட்சியில் இல்லாம போய் நினச்சி பார்த்துக்க, உன் எதிர்காலம் என்ன, உன் பிள்ளை எதிர்காலம், உன் உனக்கு என்ன, உன் தாயகம் என்ன வருது இப்படி இருந்தாங்க.
ம்.
இந்த பேச்சு கேரளாவில் பேசுவாங்களா? மராத்தியத்தில் பேசுவாங்க. அன்றைக்கி பேசுகிறார் ராஜ் தாக்கரே பேசுகிறான் பாருங்க, ஹிந்தியில் பேசினா கன்னத்தில் அறங்கிறான்.
ம்.
அடுத்தது இங்கே என்ன அதானிக்குங்கிறாரு.
இன்னொன்னு அவர் சொல்றாரு, தமிழர்களை பார்த்து கத்துக்கணும், அவங்க ஹிந்தி வேணான்னு சொல்றாங்க.
அது இந்திய எதிர்ப்பு, நம்ம ஏதோ இந்திய எதிர்ப்பு பேச நம்ம தியாகம் பண்ணியிருக்கோம், தொடர்ந்து இருக்கோம், அது சரிதான். அது இதுக்கு துரோக கட்சிகள் திமுக அதிமுக துரோக கட்சிகள் வந்து சமரசம் பண்ணி இந்திய திணிப்புக்கு மாற்றுப்பாதை வழி திறந்து விட்டுருச்சு.
ம். ம்.
அது மாதிரி இந்த நடத்துகிற நம்ம இனம் அப்படிப்பட்ட தமிழ் இனம்தான். அது பெரிய தியாகம் பண்ணியிருக்கு. 300 பேருக்கு மேலே சுட்டு கொண்டானுங்க 65 மொழி போரில்.
ம்.
8 பேர் தீ குளித்து நஞ்சுண்டு இறந்தாங்கன்னு வச்சுங்க. அந்த மாதிரி அவங்க இன்னைக்கு இருக்காங்கல்ல, இன்னைக்கு பேசுகிறாங்கல்ல, அயலானுக்கு இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு அவன் கட்டுப்படுத்துறான்ல.
ம். ம்.
அப்படிங்கிற ஒரு அரசியல் பெரிய கட்சி இல்லையே இங்கே எதுவும்
ம்.
தமிழ்நாட்டில் அப்படி இல்லையே நமக்கு.
புரியுது ஐயா. மாநில அரசு தான் கச்சத்தீவை கொடுத்தது என்று தவறான பிரச்சாரம் சிலர் செய்கிறார்கள். ஆனா கருணாநிதி அவர்கள் வந்து அன்றைய காலகட்டத்திலே சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டு நிறைவேற்றப்பட்டது, அது வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. எங்கள் மீது எந்த தவறுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் சொல்றாரு.
அதான் கணக்கு காட்டுறதுக்கு தீர்மானம் போட்டார்.
ம்.
உறுதியாக எதிர்த்து போராடலை, பிரச்சனையே அதுதான்.
ம்.
உறுதியாக எதிர்த்து போராடலை, கணக்கு காட்டுறதுக்கு நாங்கள் எதிர்த்து பேசுகிறோம், அது வேண்டாம் அப்படிங்கிறது, அது கொடுக்கக்கூடாதுங்கிறது தீர்மானம் போட்டார்.
ம்.
இவர்கிட்ட வந்து அந்த கேவல் சிங்குங்கிற அதிகாரி, டெல்லி அதிகாரி வந்து பேசுகிறாரு, இது மாதிரி செய்ய போகிறோம், நாங்கள் கொடுக்க போகிறோன்ட்டு.
ம்.
இவர் ஒத்துக்கலைங்கிறாங்க. ஒத்துக்காமல் கூட இருந்துக்கலாம். அதுலேருந்து விழிப்புணர்ச்சி வந்து மக்களை திரட்டி போராடிருக்கலாம்ல.
ம்.
மக்களை திரட்டி என்ன போராடினாங்கிறேன். சும்மா கணக்கு காட்டுறதுக்காக சம்பிரதாயம் எதுக்கு? இப்போ இந்த நேற்று தீர்மானம் போட்டிருக்காரு கச்சத்தீவுக்காக, இதுக்கு என்ன வேல்யூ இருக்குது இந்த கடதாசிக்கு?
ம். ம். இல்லை, கொழும்பு போகிற முதல்வர் இப்போ பிரதமருக்கு வந்து அழுத்தம் கொடுப்போம், அவர் வந்து அங்கே பேசுவார் அப்படின்னு நம்பப்படுது.
ஆமாம், ஆட்கள் கொடுப்பார், பேரெல்லாம் பேசுவார். ஒன்றும் இல்லை, அங்கே சுட்டு கொன்னுக்கிட்டு இருக்கான், அவன் ஏற்கனவே கொன்னாங்க, இப்போ வந்து பிடிக்கிறான், அடிக்கிறான், உதைக்கிறான், படகை பறிமுதல் பண்ணிட்டு போகிறாங்க. பல மீன்பிடி படகுகளை பறிமுதல் பண்ணிட்டானுங்க. நம்ம எல்லையிலேயே வந்து பிடிக்கிறான், நம்ம மீனவர்களை பிடிச்சிட்டு போகிறான்.
ம்.
வேதாரண்யம் பகுதியில், ராமேஸ்வரம் பகுதியில் வந்து பிடிச்சிக்கிட்டு போகிறாங்க.
ம்.
அந்த மாதிரி பிடிச்சிட்டு போகிறத பற்றி வந்து ஒரு தடவையாவது இந்த அவங்க இலங்கை தூதரை கூப்பிட்டு தமிழ் இந்திய அரசு கண்டிச்சிருக்கா?
ம்.
பிரதமர் வாய் திறந்து கண்டனம் பண்ணியிருக்காரா எங்கேயாவது? இதெல்லாம் அயோக்கியத்தனம், நம்ம வந்து அண்டை நாடு இவ்வளோ அத்துமீறி நடக்கிறீங்க சொன்னது உண்டா?
ம். ம். ம்.
இப்போ குஜராத்தில் ஒரு குஜராத்தாரங்க நம்ம குஜராத் மீனவரை பிடிச்சி போயிட்டாங்க ஒருத்தரை.
ம்.
உடனே தலையிடுறான், கப்பல் போச்சு, உடனே ரிலீஸ் பண்ணிட்டாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி.
ம். ஆமா, பாகிஸ்தான் ராணுவம் பிடிச்சது.
இப்போ பாகிஸ்தான் ராணுவம் பிடிச்சது. இப்போ அப்போ நம்ம எல்லையோர கடல் எல்லையில் இங்கிட்டு ஒரு நாடு அங்கிட்டு ஒரு நாடு இல்லாமையா இருக்குது.
ம்.
அதெல்லாம் இப்படி வருமா? பிடிப்பானா அந்த அந்த மீனவர்களெல்லாம்? இப்போ மகாராஷ்டிரா மீனவர்களோ குஜராத் மீனவர்களோ எல்லை தாண்டி போகிறது தான் செய்வான்.
புரியுது.
அது மாதிரி அவனும் சில பேர் வரத்தான் செய்வான் பாகிஸ்தான்லேருந்து.
ம்.
அப்படியே கோடு போட்டால் செய்ய முடியும். அது மாதிரிலாம் இப்படி நடந்துக்கிட்டு இருக்கா? பறிமுதல் பண்ணுறது, ஜெயிலில் நிரந்தரமாக அடைச்சி வச்சுக்கிட்டே இருக்கிறது.
ம்.
இங்கே நாதியற்ற இனம், கேட்க நாதியற்ற இனம். இதைத்தான் தம்பி புரிஞ்சுக்கணும். கேட்க நாதியற்ற ஒரு இனம். அரசியல் உலகத்தில் அரசியல் அனாதை நம்ம.
ம்.
ஒருத்தரும் நமக்காக வந்து ஒரு கட்சியாக வச்சு நடத்தலை, ஆட்சியும் நடத்தலை. டெல்லிக்காரன் நம்மளை வந்து தமிழ்நாடுங்கிற ஒரு மாநிலமே இல்லாமல் பண்ணியிருந்தாங்க தான் அவங்க நோக்கம்.
ம்.
இந்த இனம் பழமையான இனம், வரலாறு கொண்ட இனம், வரலாற்று முதல் உலகச் செம்மொழி. இது சமஸ்கிருதத்துக்கு இந்திக்கு இடைஞ்சல் இந்த மொழி. இந்த இனமும் அப்படிப்பட்ட இடைஞ்சலான இனம். இதை காலி பண்ணணுங்கிறது தான் அவன் காங்கிரஸ்காரனாக இருந்தாலும் பாஜகவாக இருந்தாலும் அவங்க திட்டம் இதுதான்.
ம்.
வடநாட்டானுடைய திட்டம் இதுதான். இதை காலி பண்ணணும். இது ரெண்டு பேர்
இல்ல, இந்தியாவிலேயே தமிழர்கள் மேல் மட்டும்தான் இந்த வன்மம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
வன்மம் ரெண்டு பேரில் இருக்குது. பாஜகவுக்கு முஸ்லீம் பேரில் இருக்குது, அடுத்து தமிழர்கள் பேரில் இருக்குது. இந்த ரெண்டு பேரும் காலி பண்ணணுங்கிறது அவனுக்கு, பாஜகவுக்கு.
ஓ. ம்.
அந்த இந்துத்துவாவுடைய ஒரு மிதவாத இந்துத்துவா கட்சி தான் இவங்க கட்சி, இப்போ காங்கிரஸ் கட்சி. அது வேறு ஒன்றும் இல்லை.
ம்.
அவர்கள் வந்து இப்போ சனாதனம்னு பற்றி ஒரு விமர்சனம் பண்ணார் உதயநிதினு காங்கிரஸ் தலைவர்கள் கொடி தூக்குனாங்கல்ல, ஞாபகம் இருக்கா?
காங்கிரஸ், மம்தா பானர்ஜி, அரவிந்த் கெஜ்ரிவால் எல்லாருமே அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
வடநாட்டில் அவர்களை காங்கிரஸ் தலைவர்களே கொடி தூக்குனாங்க.
ம்.
ஏனென்றால் அவர்களுக்கு அவருடைய ஆன்மீகத்தை அடிமைகளாக நம்ம இருக்கணும்.
ம்.
சமஸ்கிருதத்துக்கு அடிமைப்பட்ட மொழியாக தமிழ் இருக்கணும்.
ம்.
அது காங்கிரஸ்காரன் இருந்தாலும் யூபியில் எல்லாருடைய கருத்தும் அதுதான். ஊபிக்காரன், மத்திய பிரதேசக்காரங்க, அவங்க அந்த கட்சியாக இருந்தாலும் சரி, குறிப்பாக காங்கிரஸ் கட்சி, அதுக்கெல்லாம் தாய் கட்சி.
ம்.
இந்தி ஏகாதிபத்தியத்துக்கு தாய் கட்சி அவன் தான், காங்கிரஸ் தான்.
ம்.
அவன் சுதந்திர போராட்ட காலத்திலே அந்த இந்தி மொழி தான் இந்தியாவின் ஆட்சி மொழியாக இருக்கணும்னு தீர்மானம் போட்டவங்க காங்கிரஸ் கட்சிக்காரங்க.
ம்.
இந்த இங்கே வந்து 1919 காந்தி திறந்தார் இந்தி பிரச்சார சபை இருக்குல்ல, நம்ம டி நகரில் இருக்குதா தென்னிந்திய இந்தி பிரச்சார சபை.
ம். ம். ம்.
1919 இவங்களுக்கு ஆட்சியும் இல்லை, ஒரு பானம் இல்லை. இந்திய அரசுக்கு இங்கிலீஷ் மட்டும்தான், அது ஹிந்தி மட்டும்தான் ஆட்சி மொழியாக இருக்கணும்னு தீர்மானம் போட்டு காங்கிரஸ் கட்சி வந்து பரப்புரை பண்ணி இங்கிலீஷ் ஹிந்தி பள்ளிக்கூடங்களை ஊரெல்லாம் உலகெல்லாம் திறந்தாங்க.
ம்.
இங்கே கொண்டாந்து சென்னையில் திறந்தாங்க.
ம்.
அது மாதிரி அது ஒரு இந்தி ஏகாதிபத்தியவாதம், ஆரிய ஏகாதிபத்தியவாத கட்சி காங்கிரஸ்.
ம்.
அதனுடைய இன்னொரு பிறவி தான் பாஜக தீவிரமாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை, ரெண்டும் ஒன்று தான் அது.
ம்.